வணக்கம். ஒரு முக்கியமான ஒளிப்பதிவை அஹ், செய்து எனது யூடியூப் அக்கவுண்டில் அப்லோட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். முதலாவது என்னென்றால், அஹ், இ- நேற்றைய தினம் இங்கிலாந்து பாராளுமன்றத்திலே ஒரு இங்கே ஆளும் கட்சியில் உள்ள ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு பெண், ஒரு சட்டத்தை ஒரு ரெக்வெஸ்ட் ஒரு இதை கொண்டு வந்திருக்கிறார். அது நிறைவேற்றப்பட்டதா இல்லையான்றது தெரியாது. அந்த சட்டம் என்ன சொல்லுதென்றால், ஆஹ், கருணை கொலை செய்வது. கருணை கொலை என்றால் இனி ஏலா ஆஹ், இனி ஒன்றும் செய்யலா அழுந்துறார் என்று மருத்துவர்களால் செய்யப்படுற ஒரு கொலை. ஆனால் அதை சட்டமாக கொண்டு வந்து இருக்காங்க உலகத்தில் இங்கிலாந்து தான். இந்த சட்டத்தால் வந்தோடனே சில பிழையான வதந்திகளும் நிலவுது. என்னென்னா, குறிப்பாக வெளிநாட்டு அஹ், ஆட்கள் அஹ், களவாக வேலை செய்து கொண்டு பெனிஃபிட் எடுக்கிற ஆட்களுக்கு ஒரு குலநடுக்கம் ஒன்று வந்திருக்கிறது. நியாயம்தான். அது பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரி போகுது அந்த புது சட்டத்தால் என்று. நிறைவேற்றப்பட்டதா இல்லையான்னு தெரியா, நான் முதல்ல அதை சொல்கிறேன். இரண்டாவது, சத்யராஜ், நடிகர் சத்யராஜ் அவர்கள் தமிழீழ தேசிய தலைவர் அஹ், திராவிடத்தை ஏற்றுக்கொண்டதாக ஒரு கடிதத்தை சொல்லி ஒரு திராவிட மூடலுக்கு ஆதரவு தெரிவித்தார். நான் இது பொய் என்று சொல்லுகிறேன். ஏனென்றால் தமிழீழ தலைவர் அவர்களுக்கு ஆலோசனை வழங்கினாக்கள் அஹ், அண்டன் பாலசிங்கம் அவர்கள் ஐயாவெல்லாம் சும்மா சாதாரணமாக திராவிட மாடல் என்று சொல்ல மாட்டார்கள். இப்படி பொய்யாளி இருக்க மாட்டார்கள். அவங்க கடை ஆலோசித்து கடை இது பண்ணி கதைச்சி எல்லாம் ஒரு அஹ், முடிவுக்கு வந்த அப்புறம் தான் வெளியிடுவாங்க. அவங்களோட அஹ், அவர் கையெழுத்தோட எல்லாம் இருக்கும். ஆனால் சத்யராஜ் ஏழும் என்றால் அந்த கடிதத்தை பப்ளிக் பண்ண சொல்லிங்க அந்த நியூஸ் பேப்பர்கள் மீடியாவுக்கெல்லாம் அது போய் திட்டமிட்டு தலைவரை சொல்லி அந்த திராவிட மாடலை நியாயப்படுத்துறதுக்காக அஹ், சத்யராஜ் இந்த ஒரு துரோகமான வேலையை செய்திருக்காருன்றதை நான் அஹ், முதல்ல சொல்கிறேன். ரெண்டாவது, அஹ், திமுக கட்சி கட்சியில் உள்ளவர் ஒரு டிவி ப்ரோக்ராம் சேனலில் ஒரு சொல்கிறான், இங்கிலாந்துலேயே முழுக்க ப்ரைவேட் அண்டு எல்லாம் ப்ரைவேட் வைத்தியசாலைகள் உண்டு. நான் அவர்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், இங்கிலாந்தில் இருக்கிற முழு வைத்தியசாலைகளும் அரசாங்கத்துக்குரியது. கல்வி அரசாங்கம், எல்லாம் இலவசம். ஒரு சில பிரைவேட் வைத்தியசாலை இருக்கிறன்றாங்க, அதில் சனங்களை போவதில்லை, யார் போகிறாங்களோ தெரியா. ஆனால் தொண்ணூத்தொம்பது வீதமான ச வைத்தியசாலைகள் தரமான வைத்தியசாலை அரசாங்கம் வித்தின் த்ரீ ஹவர்ஸோ டூ ஹவர்ஸோ எல்லா விஷயம் எம்ஆர் ஸ்கேன்ன்றது சகலதும் செய்வாங்க. உடனே எல்லாம் வைத்தியர் வெளிநாட்டு இங்கே இங்கிலீஷ் வைத்தியர்கள். ஆனால் இங்கே உள்ள இங்கிலீஷ் வைத்தியர்கள் அங்கே வெளிநாட்டு வைத்தியர்களை விட நல்ல. ஆனால் இந்தியாவில் அதுவும் தமிழ்நாட்டில் மிக கொடுமையான அது அங்கே இலங்கைக்கும் பரப்பிட்டா எல்லாம் ப்ரைவேட். இப்போ கடைசியாக சுடுகாடு ம- தகனம் செய்கிற இடம் அல்லது மயான அடக்கம் செய்கிற அந்த இடத்தையும் கூட ப்ரைவேட்டாக இந்த திராவிட மாடல் கொண்டு போக எங்கே போகுதோ தெரியாது.
அடுத்தது இங்கே வேலை வாய்ப்பு. போரிஸ் ஜோன்சன் அதுக்கு ரிஷி போது இந்திய அரசாங்கம் ப்ரொஃபஷனாக படித்தாக்கெல்லாம் வாங்கண்டா, இங்கே கூடுதலாக இந்தியாவிலிருந்து வந்தவர்கள் மலையாளிகள், தெலுங்கர்தெல்லாம் கூட கேர் ஹோம் நர்சஸ் என்று சொல்லி வந்தாங்களா. அநேகமானார்கள் பொய் பொய்யான சர்டிஃபிகேட் சில பேர் பிடிபட்டிருக்காங்க. ஏன் நான் படித்த பல்கலைக்கழகத்தில் கூட ஈரான்காரி ஒருத்தி ஐந்து எம்பிபிஎஸ் படித்ததாக பட்டம் எடுத்து பத்து வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டாள். எத்தனை பேர் கொண்டாடுதுரியா, அவளை பிடிச்சி ஜெ ஜெயிலில் போட்டிருக்காங்க. அதே போல் எனக்கு ஒரு தெரிஞ்ச ஒரு ஆள் ஆயுர்வேத மெடிக்கமெண்ட் என்ற சர்டிஃபிகேட்டோட வந்த ஒரு லோயர், அங்கத்திய லோ படித்தவர். அவர் நல்ல ஆங்கில அறிவு இருக்குது. ஆனால் இங்கே வந்து தான் எம்பிபிஎஸ் என்று கள்ள சர்டிஃபிகேட்டோட வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறார் லிவர்பூல் என்ற இடம் யூகேயில். எப்போ அவங்கெல்லாம் பிடிவிட போகிறாங்களோ தெரியாது. நான் அதை விட்டுட்டு இங்கே வாரம். இவங்க கப்பலாக வந்து என்ன செய்கிறாங்களென்றால் கூடுதலாக இங்கே ஆஃப் லைசன்ஸ், ஆஃப் லைசன்ஸ்ண்டா சரக்கு சா இந்த சாதாரண ஒரு ஷாப்பிங் இந்த சாமான் விற்கிற அந்த கடையில் அல்கஹோலும் விற்கிறதால ஆஃப் லைசன்ஸ் ரெண்டு பேர் வச்சுருக்காங்க. ஒரு இருபது வருஷத்துக்குள்ளே அதெல்லாம் வந்தது. முதல்லலாம் சூப்பர் மார்க்கெட்டில் இருக்கும் லைசன்ஸ் எடுத்து தான் போய் வேண்டும். இப்போ பதினெட்டு வயது பதினெட்டு கீழே ஆக்களும் இல்லீகலாக போய் வேண்டுறாங்க. எல்லாம் ஃபாரின் ஆக்கள் தான் கூடுதலாக, இலங்கை தமிழர்கள் அதுவும் மட்டக்களப்பு ஆக்கள் தான் கூடுதலான ஆஃப் லைசன்ஸுகளை யூகேயில் வச்சுருக்காங்க. ஆனால் வந்த மலையாளம் தெலுங்குகளுக்கு அவங்க வேலை கொடுக்குறாங்க. அதால் கன தமிழர்கள் வேலையை இழந்திருக்காங்க. ஏனெண்டா ஒரு இங்கத்தில் சாதாரண கூலி தொழிலாளியின் சம்பளம் பன்னெண்டு அல்லது பதினொன்று பதிமூன்று வரையும் போகுது. இலங்கை தமிழர்களுக்கு அவங்க சொந்த இன ஆக்களுக்கு கொடுக்குறண்டா வேலை கடைசி பத்து பவுனாவது ஒரு மணித்தியாலம் கொடுக்கணும். அதை விட மலையாளிகள் வந்து அவங்க நான் சொன்னேன் கப்பலாக வராங்க, பொம்பளை நர்ஸ் அல்லது கேர் ஹோமில் அங்கே வேலை செய்வாங்க. இவர்கள் கை காசு இல்லீகலாக சம்பளத்தை வேண்டிட்டு அதை அவங்களோட கடைக்கு மேலே மேலே வீடு கீழே கடை அதில் தங்குறப்ப அவங்களுக்கு பார்க்குறாங்க. அவங்கள இனத்தை பற்றி யோசிக்கலை. இங்கே கடை வச்சிருக்கிற தமிழர்கள் தங்களுக்கு பணத்தை பற்றி தான் யோசிக்கிறாங்க. அதனால் கன பேர் த தமிழர்கள் வேலையை இழந்திருக்கிறாங்க. நானே இன்னொரு ஷொப்பில் போனால் ரொம்ப கர்நாடக பட்ட ஒன்று இருந்துக்கு, இலங்கை தமிழர் தான், புத்தளத்தை சேர்ந்தவர். அவரிடம் கேட்டேன், என்ன எங்களோட ஆக்கள் தமிழ்நாட்டு தமிழனுக்கு தண்ணி கொடுக்காத ஆக்களுக்கெல்லாம் நீங்கள் இங்கே வேலை கொடுக்குறீங்களான்னு கேட்டேன். அதோட நான் அந்த கடைக்கும் போகல, சின்ன பிரச்சனை. அதான் சொல்ல வரேன் என்னென்றால் இங்கே உள்ள தமிழர்கள் அவங்க இப்படியான வேலைகள் செய்ய ஒரு சில யாழ்ப்பாண தமிழர்கள் பரவாயில்ல, இதில் மட்டக்களப்பு தமிழாக்களை தான் சொல்கிறேன். இவங்கள் அஞ்சு பவுனுக்காக இலங்கையில் தமிழர்களுக்கோ அல்ல இந்திய தமிழர்களுக்கோ வேலை கொடுப்பதில்லை. கூடுதலாக இந்திய தமிழர்கள் வேலை கொடுத்துட்டா இல்லை அஞ்சு பவுன் அஞ்சுக்கு உள்ள. ஆனால் சாதாரண அந்த சட்டப்படி ஒரு லேபருக்கான சம்பளம் ஒரு மணித்தியாலம் பதினொன்றிலிருந்து பதிமூன்று வரையும் போகுது. அதான் எங்களோட இது எங்களோட நாட்டு தமிழர்கள்.